தண்ணி இதில் ஃபுல்லாக பாயணுங்க. இதில் இந்த இருந்து இதில் பாய்ஞ்சா தான் போதும். இது வந்து மேய்க்கிற கொஞ்சம் அடுத்த நாள் பாய்ச்சிக்கிற வேண்டிதான். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். காலங்காத்தால வந்து தண்ணி இதுலேருந்து கொஞ்சம் எடுத்து விட்ருக்கேன். நம்ம பசங்க மேய்ச்சதில் இதுலேருந்து கொஞ்சம் வரைக்கும் எடுத்து விட்டு தண்ணி ஓடிக்கிட்டு தான் இருக்குது. எவ்வளோண்டா இங்கே ஒரு மணி நேரத்துக்கு வாடகை தண்ணி வாங்கி ஓட்டுருங்க. ஒரு மணி நேரத்துக்கு நூறுரூவாங்க. நம்ம அதில் அந்த கிணத்துல தண்ணி இல்லை. மழை பெஞ்சா தான் தண்ணியே கொஞ்சமாக அது ஊறும். பார்ப்போம். காலையிலேருந்து லைட்டாக சாரல் விழுகுது. கிளைமேட் மாறிக்கிட்டே இருக்குது. எடுத்தா வச்சு ஓட்டிக்கிருக்கோம். நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பழைய நெத்து இந்த விதையெல்லாம் விழுந்து அப்படி திருப்பி அது முளைச்சிருக்குங்க. ரெண்டெல்லாம் விட்டு திருப்பி மூணாவது வருது. தண்ணி பாய்ச்சி இந்த இலை திருப்பி தண்ணி பாய்ச்சுன்னா கொஞ்சம் மூணு நாள் அளவு கொஞ்சம் கொடி ஒரு அளவுக்கு வளர்ந்துருங்க. ஃபுல்லாக திருப்பி இது ஃபுல்லாக நல்லா முளைச்சிருச்சுங்க. இந்த தண்ணிக்கு எனக்கு தெரிஞ்சு நல்லா தழுத்துரும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம போட்டோம்ல இந்த தட்டாம்பயிறு, இதோட ஒரிஜினல் பேர் வந்து குரங்கு தட்டாம்பயிர்ன்றாங்க. ஏகப்பட்ட பயிர் இருக்குது தட்டாம்பயிரில். இதுக்கு விலையே கிடையாதுங்க. இதை இதை பிறக்கி இப்போ போய் விற்றோம்ல, வாங்கவே மாட்டிட்டாங்க எந்த கடைக்காரங்க. இது வந்து ஆட்டுக்காக போடுறது. ஆனால் நல்லா சத்துங்க, யாரும் வாங்குறது இல்லை. சும்மா இப்போதைக்கு ஆட்டுக்காக தான், திருப்பி மேய்ச்சலுக்காக தான் விட்டுருக்கோம். வாங்க உங்களுக்கு மேய்ச்சல் போயிலே சொல்கிறேன். ஆ நல்லா சந்தோஷம் ஓடி ஆடி விளாடுங்க, மேலே ஏறி விளாடுங்க. நான் பள்ளிக்கூடம் படிக்க போகிறீங்களா? என்னடா வாடா வா அத்தே. ஏ கீரி, என்னடா ஆச்சு? என்னடா எறும்பு எறும்பு அடிச்சிச்சா? ஆ கீரி சேட்டையை பற்றியா? ஓடியா ஓடியா மோனிக்கா, நடா செவத்தை தள்ளி வைக்கலாம். அப்புறமா என்ன வேடிக்கை பார்க்குறீங்க? அது வேற யாரெல்லாம் இல்லை, நம்ம குரூப் தான், இல்லை நம்ம சொந்தக்கார குரூப்பு தான். அந்த நாய் கூடவே போதா, அது காவலுக்கு போதா, எப்படி போகுது பத்தியா? கரெக்டாக ஆடா காலை ஒன்று செத்து போகுது. நம்ம வீட்லேயும் ஒன்று இருக்குவார். வாங்க, நீ என்ன அங்கே போய் பார்த்தீங்க? அவங்களும் மேட்சில் தான் வராங்க, கம்மா தான் வராங்க, வேற எங்கேயும் போகல. வாங்க, நடங்க நடங்க நடங்க. எல்லாம் சொந்தக்காரங்க தான். சொந்தக்காரங்க இங்கிருந்து நல்லா விசாரிக்கிறேன் என் பசங்க. வாங்க ஏ நடங்கடா, இருக்கிற லேட்டாக போய்க்கிருக்கு. மைக் செட் மாயக்கா க கண்ணு சும்ட்டான் பார்க்குறேன். நட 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 நட. நேற்று வீடியோவில் பார்த்துருப்பீங்க நம்ம பண்ண ஒரு மகனை. அதே மாதிரி அந்த முகச்சாடை அப்படியே இருக்குது. எப்படி? ஆனால் இதே நேட்டு போக்கு தான் இருக்கேன். கலர் வந்து பயவில் இப்போ தான் கொஞ்சமாக அந்த வெள்ளை வெள்ளையாக அந்த புளி புளி கொஞ்சம் கொஞ்சமாக மாறுதுங்க. கழுத்துலேருந்து வருது. பார்ப்போம், ஒரு பக்கம் இப்படி இருக்குது, ஒரு பக்கம் இருக்குது. ஆனால் வளர வளர மாறிடும். நம்ம எப்படி தான் செம்மரப்பாண்டிக்கு இருந்துச்சு, ஆனால் மாறிடும். அதே நடுவடை பார்ப்போம் எப்படி கொம்பு இருக்குன்னு தெரில. இதே மாதிரி கொம்பு வருதா இல்லை நம்ம கொம்பை கணக்கா அந்த இல்லை டைனோசர் கணக்கா கொம்பு வரப்போதான்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு நம்ம செம்மரப்பாண்டி மாதிரி அவன் மாதிரி கொம்பு இருந்தால் நம்ம கொம்பை கணக்கா அது நல்லா இருக்குங்க. நல்லா ஆட்டுக்கு வைக்கலாம் ரெண்டு. அவனும் சரி, புளியமர மகன் அவன் அவன் கலர் அவனுக்கு பார்த்துருப்பீங்க கலர், அவனும் நல்லா இருக்கா. ரெண்டு பேரும் ஆட்டுக்கு வைக்கலாங்க. நல்லா ரெண்டுமே காய் அடிக்காமல் ஆட்டுக்கு வச்சுக்கிற வேண்டி. நான் சொல்ல வந்ததே மறந்துட்டேன் பார்த்தீங்களா. அந்த குரங்கு தட்டாம்பயிறு அது நம்ம உசிலம்பட்டி ஏரியாவில் வாங்கணும். கிலோ வந்து அப்போ எண்பது ரூபா கிட்டே எவ்வளோ வாங்குச்சு. ஆனால் நம்ம விற்கும்போது திருமங்கலம் ஏரியாவில் தான் நம்ம கொண்டு போய் விற்றோம். அங்கே ஐம்பது ரூபாய்க்கு தான் வாங்கினாங்க. இங்கேயும் அவ்வளோதான் ரேட்டு. ஆனால் இப்போ யாரும் போட மாட்டாங்க, இது யாரும் வாங்க மாட்டாங்கன்னு தான் சொல்கிறாங்க கடைக்காரங்களே. இது வந்து இதுலேயே தட்டாம்பயிரில் வேறு வகை இருக்கனால கிட்ட இந்த பயிருக்கு ரேட்டே இல்லைங்க. ஒரு குண்டால ஏதோ ஐயாயிரரூபா கிட்ட தான் இப்போ போகுது போல். அதனால் கிலோ ஐம்பது ரூபா மணிக்கு தான் போகுது. நம்ம ஆட்டுக்காக யதார்த்தமாக போட்டோம், நல்லா முளைச்சான ஆடு நல்லா விரும்பி தின்னுது. அதோட கட்டையிலேருந்து நல்லா கடிக்குது. ஆடுகளுக்கு தான் போட்டோம். சரி ஒரே எடுத்து பார்ப்போம், அதில் ஈல்டு எடுத்து பார்ப்போம். ஈல்டு எடுத்து பார்த்தோம், நல்லா தான் வந்துச்சு. ஆனால் இது இப்போதைக்கு மதிப்பு இல்லாமல் போச்சு.
அதனால தான் சொல்கிறேன், ஆடு மாடு போடணும்னா இதை நல்லா போட்டு வச்சுக்கோங்க. நான் இந்த மாடு திங்கலாம், நம்ம வீட்டுக்கு வேணால் எடுத்து வச்சுக்கலாம். வீட்டுக்கு கொஞ்சம் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம், அதை ஊற வச்சு நம்ம திண்டுக்கலாம். சத்து குழம்பு கிழம்பு வைக்கிறனாலும் நல்லா இதுக்கு இந்த பயிர் நல்லா குரங்கு தட்டா பயிர் நல்லா இருக்கும். ஒரு சில ஏரியாவில் போடுறாங்களான்னு தெரில, ஆனால் உசிலம்பட்டி ஏரியாவில் போடுறாங்களா அங்கிட்ட ஏரியா திரும்ப உங்களை ஏரியாவில் தொட மாட்டுறாங்க இந்த பயிரை. எந்த கடையிலையும் வராத கொண்டு வராதான்றாங்கன்னு சொல்கிறாங்க, இங்கிட்டு தான் வாங்குறாங்க. ஒரு பயிருக்கு ஒரு ரேட்டு இருக்குது, ஒரு பயிருக்கு ரேட்டு இல்லாமலே போதுங்க. சண்டை போட்டாயிரா இவங்க ரெண்டு பேர்த்துக்கு என்ன சண்டை தான் வரும்னு தெரில. ஒரு நேரம் நல்லா தானே மேய்ஞ்சிக்கிட்டீங்க, திடீர்னு சண்டை போடுறீங்க ரெண்டு பேரும். கருப்பு கருப்பு எம்ஸ்டா பெருமாட்டி, இதுக்கு ரெண்டு பேரும் சண்டை போடுறதுலே இருக்கீங்க. பிரியா போடா, இந்த வரைக்கும் அவங்க கூட சண்டை போட்டீங்க நீங்கடா. நம்மளே எந்த இதில் இருக்கோம், ரொம்ப ஒரு நாளைக்கு வரும் நம்ம டைனோசரையும் முட்டி போட்டு மேயிற அளவுக்கு மேயுது. வா ஓடியா, என்ன போயிட்டு அங்கிட்டு திரும்பி இங்கிட்டு வரேன். இழு இழு இழுத்து தின்னு, நல்லா கொடி இடி கிடக்கு, இழு சண்டை போட்டு இழுத்து தின்னு. நெத்து கித்து அவ்வளோதான் இல்லை, இருந்தால் ரெண்டு மூணாவது அட்டி போடலாம், ஒரு நெத்து கூட இல்லை, எல்லாமே இதாக போச்சு. இந்த மொட்டை கிணறு எப்படி அப்படி வற்றி போச்சு வருங்க, என்றைக்குமே வத்தாதுங்க. நான் பார்த்த வரைக்கும் ஒரு நாள் கூட தண்ணி அப்படியே லைட்டாக ஊறிக்கிட்டே இருக்கும். இப்போ என்னடாண்டா மொத்தமாக அப்படியே ஃபுல்லாக பாருங்க, தெரியாது இது பொழந்துருச்சு. ரொம்ப என்னமோ என்னைக்கோ இதான மாதிரி தண்ணி நல்லா ஊற்று வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இவ்வளோ இதுக்குள்ளே தான் அன்றைக்கி பசங்க நாம மாட்டினது. ஈரமே இல்லைங்க, காஞ்சி போச்சு எல்லாமே. என்ன கருவாச்சே வந்து பார்க்குறா, என்ன நம்ம வாத்தியார் இந்த மொட்டை கிணத்துக்குள்ள என்ன பண்ணுறியான், பைய உள்ள எதுவும் சூசைட் பண்ண போகிறானா வந்து கிட்ட பார்க்குறேன். பின்னாடி என்கிட்ட என்னடி இருக்குது, நெத்து இல்லடி, இங்கே என்ன மீனாக பிடிக்க போகிறான், ஆ இங்கேருந்து தண்ணியாக காணான்னு பார்க்குறியா? என்ன கருவாச்சே பார்க்குறா ஒரு வித்தியாசமா என்ன இருக்குங்க? எந்த வட்டம் இல்லாமல் இந்த வட்டம் தாங்க ஃபுல்லாக அப்படியே காய போட்டு பிடிச்சுங்க. போன வருஷம் கூட வையாசியில் மழை அப்படியே அட்டமழையாக பெஞ்சிச்சு. இந்த வட்டம் மொத்தமாக எப்படி ஆயிடுச்சு, என்ன ஆயிடுச்சுன்னு தெரியவில்லை. கிளம்பிட்டா கருவாச்சி வா, வேணுமோ சும்மா வேறு வேலை இல்லை, பாடி வீடியோ எடுத்துக்கிட்டே திருப்பியா நம்ம வாத்தியார் கிறுக்காயிட்டே சரியா அவ்வளோ வர்றா, திருப்பி அவ்வளோ போயிட்டா. நெத்து வேணுமா கருவாச்சே? ஆ இரு வர்றேன், நெத்து இருக்கான்னு காட்டுறேன். எல்லாம் பிஞ்சாக இருக்கே, இதுலேயும் அந்த அளவுக்கு இல்லையே. வச்சே இங்கே வா, ஒன்றே ஒன்று தான் இருக்குது, அதுவும் தான் இப்போ தான் காய மாறினது. இந்தா பார்த்தவெல்லாம் பார்த்தாங்க கொன்றுவாங்க, முத்தலெல்லாம் பார்த்தா உன் மக விரட்டி விரட்டி என்னை முட்டுவா பார்த்துக்க. நேற்று நைட்டு ஒரு ஒன்றரை இருக்கும், ஒன்றரையா ரெண்டு மணியா தெரில, அப்படி சட்ட சட்ட சட்டன்னு மழை நைட்டாக விழுந்துச்சு. நான் கூட மழை வந்துச்சு எந்திரிச்சு பார்க்குறேன். கடைசியில் பார்த்தா வெறும் சாரலாக போச்சு. பசங்க கத்துறாங்க, ஏத்த எப்போ கரையை போகிறோம்னு வாத்தியார் சீக்கிரம் உள்ள மாற்றி கட்டுறான்றாங்க. அப்புறம் அங்கே ஒரு பத்து நிமிஷத்துக்கு அதுவே ஸ்டாப் ஆயிடுச்சு. நான் கூட உரச்சி வரப்போகுதுன்னு நினச்சி அப்படி தாங்க சாரல் லைட்டாக வருது, நிற்கிது. அப்புறம் திருப்பியும் கொஞ்சம் கொஞ்ச நேரம் கழிச்சு அதாக பெய்யுது. அக்கா பாருங்கடா, இதில் கிடக்கு நெத்து கருவச்சே, இங்கே போனால் இங்கே வரு, அப்படியே காஞ்சி போய் கிடக்கு. இந்த ஆளுக்கு ஒன்று ஆளுக்கு எடுத்துக்க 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 கீழே விழுந்து எடுத்துக்க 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 எல்லாரும் கிடச்சா யாருக்கு இந்தா கன்னி குட்டி நீ தான் உனக்கு கிடைக்காம இருக்கு. வேறு யார் வர்றா? நீசா நீஸ்குட்டி இங்கே வர்றே பாருங்க போகிறான், ஏறுறேன் எடுத்துக்க ஓடுறி ஓடுறி எடுத்துக்க. இந்தா மொசக்குட்டி கீழே வர்றேன். சும்மாரப்பாண்டி நீ எடுத்துட்டு அந்த கீழே எடுக்கிறா. டைனோஸ் இங்கிட்டு இருக்கியா? வாயை திறந்து கேளு, யார்கிட்ட கேட்குறேன்னு தானே கேட்குறேன். இந்தா டைனோஸே இந்தா டைனோசே தின்னு அப்படி தின்னு இவாடு தனியாக நின்று முழுக்க நின்று எனக்கு எப்படி தெரியும் சொல்லு. இந்த கரடி கொண்டு கொடுப்போம். கரடியே கரடி உன் புள்ள ரொம்ப சேட்டை பண்ணுது கரடி. நேற்று கரண்ட் இல்லை, இன்றைக்கி கரண்ட் இருக்குது. ஆனால் பசங்க தண்ணி குடிக்க மாட்டாங்க. வெயில் அடிக்காமல் இருக்கா, இன்றைக்கி ஒத்த போட்டு தொட மாட்டாங்க. இவங்களை பற்றி நல்லா தெரியும். ரெண்டு மூணு உப்பு இருக்குது கடிக்க விட்டா தான் இதுலேருந்தா ஒவ்வொன்றா அதை எடுத்து கடிக்கிறா பாரு. எந்த இதுனா அந்த இதில் நல்லா கொடி கொடியாக ஓடிருக்குங்க. இதை தாங்க கடிக்கிறாங்க. ஒத்த ஒத்த புல்லாக எடுத்து எடுத்து கடிக்கிறாங்க. வாய் எட்ட எட்ட கடித்து இவங்க வகுத்த நப்பி என்னைக்கு குட்டிகளுக்கு பா ஈண்ட குட்டிகளுக்கு பால் சேர்க்க போகிறாங்க தெரில. டேய் மொழி மொழி பையலே என்ன சிலுக்க என்ன இது கத்துற? நம்ம மூலி பையன் அது போக யார் நம்ம குதிரை பாண்டி மீதி இருக்க எல்லா கடா வந்தால் வரேன் வரேன் நம்ம திருசாமாங்க எல்லாத்தையும் வியாபாரி வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. இன்னும் எதுவும் விலை ரேட்டு எதுவும் பேசலை. இன்னும் எனக்கு தெரிஞ்சு இந்த வாரத்தில் ரேட்டு பேசினாலும் பேசுவோம். இருக்காங்க நம்ம திருசாமாங்க ரெண்டு பேர், இவனும் சரி இந்த வரேன் பாரு இவன் நம்ம கோச்சன் எல்லோரும் தான் வந்து எல்லாத்தையும் எல்லா கிட்டத்தட்ட இவனையும் சேர்த்து ரெண்டே ரெண்டு பேர் தான் காயடிக்கணும்னு சொன்னேன். நம்ம மூலி பையனும் அந்த இதையும் யார் நம்ம டைனோசர் மகனும் சரி, யாராவது ஆட்டு கேட்டால் கொடுத்தாலும் பார்த்தேன், யாரும் ஆட்டு கேட்குற மாதிரி தெரில. மீதி இருக்கல காய் அடித்த குட்டி தான். வியாபாரி வந்துட்டு பார்த்துட்டு போயிருக்காங்க. இன்னும் ரேட் எதுவும் பேசலை வேறு. எனக்கு தெரிஞ்சு நடுவாடிக்கு வர கரெக்டாக இன்னும் ஒரு பத்து நாள் கிட்ட இருக்குது. நடுவாடியில் வந்து எனக்கு தெரிஞ்சு அப்போ அந்த டயத்துக்கு தான் வருவாங்க. ஏன்னா அப்போ தான் கிடா தேவைப்படும். அப்போது ரேட்டை பார்த்து நம்ம ஃபிக்ஸ் பண்ண வேண்டியதான். தண்ணிக்கு தான் போகிறாங்க எல்லாரும். தண்ணி பையோட தாக எடுத்து குட்டியமாக தான் மொதல் போயிருக்கா. கரண்ட் இருக்க கவலைப்படாங்க. அத்தே திருசாமான பாரு இங்கிட்ட அங்கிட்ட அம்மனே கீழே விழுந்துறாங்க. அம்மனே தவறு நீ வாடு பழத்துக்குள்ள காலை விட்டுறாத. விதை தண்டி பள்ளமாக இருக்குது. இதில் தான் பையன் உள்ள சின்ன வளர்ச்சி போன வருஷம் எப்படி அங்கே மாதிரி ஆத்தே ஆத்தே சந்தோஷமாக தவிக்குங்கடா. இன்னும் கொஞ்ச நாள் விற்க போகிற வேறு வழி இல்லையே, என்ன செய்ய, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. நல்லா ஜாலியாக இருந்துங்க, இருக்கிற வரைக்கும் ஜாலி தான்டா. வந்தால் அந்த வாழை மரத்தான பையன் பார்ப்பீங்க. குதிரை பாண்டியே நல்லா ஜாலியாக இருந்துக்க, இருக்கிற வரைக்கும் பயம் இல்லை, ஜாலியாக தான் எல்லாம் இருக்கணும். மீன் அடுத்த வாரம் இல்லாட்டி இந்த வாரம் சொல்ல முடியாது கன்ஃபார்மாக. நல்லா திண்டுங்கடா. வாழை இலை என்னடா திண்டு வயிறு நிரப்ப போகுது. தனியாக குடிங்கடா. அப்படியே கிளம்புவோம். திருப்பி ஒரு ரவுண்டு இங்கிட்டு போகணும், இல்லாட்டி இங்கிட்டு போகணும். இவங்க என்ன ஃப்ரெஷ்ஷாக தண்ணி குடிக்கணும்னு பார்க்குறாங்க. இங்கே இருக்க தண்ணியை குடிப்போம்ண்டு குடிங்க. என்கிட்ட தண்ணி நல்லா குடிச்சு சீக்கிரம் வகுத்த நப்புங்க. நான் கூட குடிக்க மாட்டேங்கன்னு நினச்சேன், குடிக்கிறாங்க. குட்டியம்மா குடி, நீலாம் பச்சை தண்ணி ஸ்பெஷலிஸ்ட்டு, நீ நான் அடுத்த நண்டோம். ஏய் என்ன வேணும் என்ன விளாண்டுக்கு ஜாலியாக விளாண்டுக்கு இருக்கீங்களா? வாங்கடா குடியா, வாங்கடா போங்கடா. அப்படியே நடையா கட்டுவோம். பாப்பி பைலட் பாப்பி தண்ணி குடிச்சியா? ஏ பாப்பி பாப்பி டோபி வர்றா, கண்டுக்கிற மாட்டேன்றது மறந்துட்டு அவ்வளோதான். ரொம்ப பசியில் இருக்கீங்க, என்ன செய்ய. வாங்க திருப்பி இருந்தால் அந்த முள்ளுக்குள்ளேயே இந்த முள் கொஞ்சம் வெட்டாமல் இருக்கு, நல்லா புல் கொஞ்சம் கிடக்குங்க, பட்டை இருக்குது, இதே மாதிரி கிடக்கு. இதில் ஃபுல்லாக நல்லா வெயில் அடிக்கிற இடத்துல இந்த இடத்துல நல்லா ரெண்டு மேய்வாங்க. பலூனே இது ஓன் பிளேஸு. ஒரு காலத்தில் பலூன் தலையை மேலே குச்சியாக வச்சு வச்சு விளாண்டுக்கிட்டே இருப்பேன். பழைய வீடியோ பார்த்துருப்பேன் தெரியும். அதே மாதிரி இந்த அந்த எந்த இடம்னா இந்த இந்த இடம் தான் காசு. ரொம்ப பழைய பழைய வீடியோ நீங்கள் பார்த்துருப்பே தெரியும். அப்போ அந்த பக்கம்லாம் தண்ணியாக இருக்கும், கம்மா தண்ணி இருக்கும். நம்ம இப்படி சுற்றி வருவோம். மதியம்லாம் இந்த இந்த முள்ளுக்குள்ளே அந்த அப்போ வெட்டிருக்காங்களே அந்த முள், இந்த முள்ளில் தாங்க பயல் ப அப்படியே மதியம் எல்லாத்தையும் ரெஸ்ட்டு கொடுப்பேன். நல்ல மேய்ச்ச கிடக்கலாம். அப்போல்லாம் மேய்ச்ச பாச்ச பிள்ளை நீங்கள் தான் மேய மாட்டாங்க, விட்டுருவாங்க. அந்த முள்ளுக்குள்ளேயே வந்து படுத்துக்கிடுவாங்க. மதியம் அங்கனே சாப்பிட்டு வருவோம். அப்போ நல்லா தூங்குவா. தலை மேலே குச்சியை வச்சு விளாண்டுக்கிட்டே இருப்பேன், பசாமல் இருப்பான். அந்த வீடியோ பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். அது எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வீடியோ, அந்த டேட்டில் பார்த்தா தான் தெரியும். அது கணே ஆ சரி சரி, மேய் மேய் இருக்கேன்றா. அதில் பரவாயில்லங்க, நல்ல விவரமாக இருக்கா. நல்லா காது கேக்குதுரி. உங்கள் அம்மா அவனை கழட்டி விட்டாளா? அதுக்குள்ளே காணமே. வெள்ளை மூலியண்ணே வாங்கண்ணே, ரொம்ப நல்லா ஆடு விரட்டுறீங்க. இவ்வளோ சேட்டா இந்த டோக்கியோ யார் முத்தழகு இந்த மாதிரி சின்ன சின்ன ஆடுகளை மேய விடாமல் விரட்டிக்கிட்டே தெரியும். எங்கடா நீயும் கீ இவனுக்கு இவனும் கீரி பாண்டியும் ஒரே ஃப்ரெண்டுங்க. கரடியே என்ன வேகத்தில் ஓடுற காலையில், காலையில் சோளத்தை ஆட்டையை போடுறதுக்கு வேகமாக ஓடுறாங்க நம்ம கரடி. இப்போ அடு வேகமாக இருக்காங்க. ஊருக்குள்ளே நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த முந்தானத்து நம்ம அந்த ஸ்பெஷல் மேட்சில் போயிட்டு வந்தோம்ல, அது சந்துவே சின்னதாக இருக்கும். அதே போல் நம்ம ஊர்லேருந்து வெளியே வந்து நம்ம கம்மா பக்கம் வரணும்னா அந்த ரோடு இருக்கும். இங்கிட்டு அங்கிட்டு சோலார் லெஃப்ட் அண்ட் ரைட்டில் போட்டு வச்சிருந்தாங்களா, உள்ளே இறங்கணும் கரடி உள்ளே பூந்துட்டா அடிச்சா அங்கிட்டு ஒரு பக்கம் அங்கிட்டு ஒரு பக்கம் நாங்களும் பத்திரம் வாட்டு கண்ணை மூடி அடிச்சு தின்றா. கடப்பட கடப்பட இங்கிட்டு அங்கிட்டு பத்திரம், இங்கிட்டு ஒரு குட்டி போகுது, இங்கிட்டு ஒரு பத்து உருப்படி போகுது. தவிச்சு போயிட்டோம். ரொம்ப கஷ்டம் ஊருக்குள்ளே பற்றி வருது, என்ன செய்ய, ரொம்ப சிரமம் தாங்க. ஆறு ஆடுகளை உள்ளே ஓட்டிட்டு திருப்பி வெளியே கொண்டு வர்றதுக்கு. ஆனால் கொஞ்சம் விட்டுருந்தான் பயவில் திண்டே ஒத்து நிற்பிருப்பாங்க. நேற்று நம்ம கொம்பன் வாரிசுகள் மூலிப்பை வாரிசுகள் அந்த வீடியோவில் பார்ட் ஒனில் ஒருத்தனை நான் சொல்ல விட்டுருப்பேன். அதை நான் ஏன் சொல்லலைன்னா பார்ட் டூவில் சொல்லிக்கிறேன்னு விட்டேன். அது வேறு யாரும் இல்லை, நம்ம மூலிப்பை வாரிசு கம்மா பாண்டி. அவன் மூலிப்பை வாரிசு அதை பார்ட் டூவில் சொல்லலான்னு வச்சிருக்கேன். அதனால் யாரும் மறக்கலை நினைக்காங்க. அவனை பார்ட் டூவில் இன்னும் போடுற குட்டிகளோட சேர்த்து சொல்கிறேன். மொத்தம் எவ்வளோன்னு கவுண்ட் பண்ணிக்கிங்க. எம்புட்டு பசியாக இருந்தாலும் பய உள்ள இந்த மஞ்சள் மரத்தை ஒருத்தன் தொட மாட்டேன்றாங்க. நம்ம டைனோசர்ஸில் தொட மாட்டேறாங்க. வேணவே வேணாம், நாங்கள் பட்னியாகவே கிடச்சிட்டுக்கிறோம், மஞ்சள் மரத்தை தொட மாட்டேன். வாடா கச்சா நீ வா, அந்தா இந்த இந்த குப்பை பிடி. என்ன முட்டு பச்சையாக இருக்குது, நல்லா திம்பையாடா, நல்லா முத்து நிலையா போச்சு, தொட மாட்டேன்றீங்க. இங்கே வாரு, அது நல்லா இல்லையா பார்த்து கடிக்கிறா. வாங்க ஓடியா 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 ஜப்பானே வா, ஓடியா ஓடியா. யார் ரிலீஸ் ஆவா? ரெண்டு பேரும் ஒரே முகமாக இருக்கா. மாட்டாளுக்கு வந்து ஓடியா ஓடியா இந்தா தின்னுக்கடா வந்து வாடா கரிஞ்சிருத்த தின்னுக்கடா. நல்லா தொட்டு பார்க்க மாட்டேங்கடா, பட்னியாக கிடந்தே சாவேன்றீங்க. மஞ்சள் தேலையை தின்னுங்கடா, ஒன்றும் செய்யாதுடா, நல்லா முத்துனாலடா. என் மாப்பிள்ளை என்ன உங்கள் ஊர் தீமனம் தான் அது? நீ என்னையா புதுசாக பார்க்க போய் பார்க்குற? உங்கள் ஊரில் மஞ்சள் மரம் எதுவும் வேறு கலரில் இருக்குமா? ஆ ஆறு அந்த காயை மட்டும் கடிக்கிறாங்க, இலையை கடிக்க மாட்டுறாங்க. டைனோசர் வந்ததுலேருந்து தொடுறது கிடையாது. ஒரு காலத்தில் ஓடி ஓடி திம்பா, இப்போல்லாம் வர்றதில்லை. அதுக்குள்ளே எத்தனை நாய் உள்ளே படுத்து கிடக்க வருங்க. இருங்க கிட்ட காட்டுறேன். இதா இருக்கு வருங்க. ஏ யாத்தே ஒய் எத்தனை? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. யாத்தே இன்னும் இங்கே வந்து வெக்கேஷன் கொண்டீங்களா? வர்றா இதெல்லாம் புது நாய்ங்க, பக்கத்து ஊர் நாய்ங்க, சுத்த பிளாக்குங்க பாருங்க. ஆத்தாடி ஆத்தா இங்கே வாருங்க, எத்தனை போகுது பாருங்க. ஆத்தாடி ஆத்தா, இதெல்லாம் பக்கத்து ஊர் நாய்ங்க. இந்த பிளாக் நாய் நான் ஏற்கனவே பார்த்துருக்கேன். எல்லாம் முள்ளுக்குள்ளே விட்டு நம்ம அசால்ட்டாக நின்றுருந்தோம். கண்டிப்பாக அவ்வளோதாங்க, குட்டியை கண்டிப்பாக பிடிக்கும். நல்லா வாடை பிடிச்சி நல்லா ஒரு தடவை வெள்ளாடை பிடிச்சிச்சுங்க. அந்த பழத்துக்கு ஒரு ஓய் பயப்பட மாட்டேன், வரட்டுமா? ஆ ஓய் எப்படி நிற்கிது ஒரு தைரியமாக. கரெக்டாங்க ஓடியே போச்சுங்க. தலையத்து ஒன்றுக்கு ஆறு நாய் அங்கே வரைக்கும் விட்டு வந்தேன். ஏதோ சாப்பிட்டுட்டு வந்துட்டு உட்காந்துருக்குங்க. என்னத்தை தின்னுச்சுன்னு தெரிலங்க. இங்கிட்டு செம்பரி ஆடு வர மேயுது. அப்படியே பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டே வந்திருக்கும் போல். எனக்கு தெரிஞ்சு ஏதாவது ஆடு கீடு ஈன்றுக்கும்னு நினைக்கிறேன்.
ஓட விட்டுப்புச்சு, அங்கே வரைக்கும் போயிடுச்சுங்க. ஏரியா விட்டு ஏரியா புது நாய்ங்க இதெல்லாம். எனக்கு தெரிஞ்சு இங்கிட்டலாம் தனியாக விட்டுருந்தோம். நான் அசால்ட்டாக உட்காந்து தெரிஞ்ச முள்ளுக்குள்ளே நான் என்னடா பார்க்குறேன், பயவுள்ள அது பாடு கொண்டா கும்பலாக உட்காந்துருக்கு. இந்த பக்கம் நாய் இருக்குக்கா, பார்த்துங்க. இங்கிட்ட தான் வடக்கு பக்கம் இருக்குது, இப்போ தான் பற்றி விட்ருக்கேன். அங்கிட்டு போனால் பார்த்துங்க. திருப்பி எதுக்கு அங்கிட்டு போகிறீங்க, அங்கிட்டு போகாதீங்க, இங்கிட்டு வாங்க, நம்ம கிழக்க போகணும், ஓடி வா. நான் ஆடு தான் படுத்துருக்கோல மரத்துக்குள்ள நான் நினச்சிக்கிருக்கேன். நல்லா ஆறு நாய் நல்லா விட்டத்தை படத்து போட்டு என்னமோ விடிய விடிய செக்யூரிட்டி வேலைக்கு போன போது படுத்து கிடக்க. அந்த கருப்பு நாய் வாழை பார்த்தா நல்லா சுத்த சேலம் கருப்பு இருக்குல்ல, அந்த மாதிரி ஆடு கணக்காக இருந்துச்சு. நீ என்னடா பெரிய வாளுக்கு புலி குட்டி வாள் கணக்காக இருக்குன்னு பார்க்குறேன். அது பாடு பயப்படாமல் இருக்குங்க. கிட்ட போனால் உருமிச்சு, கம்பெடுத்து தண்ணி கம்பை பார்த்தா அப்படி ஓடிச்சு, திட்டு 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 ஊறிச்சுங்க. அதான் செம்பரி ஆடுக்காரெல்லாம் சொல்லி வச்சிருவாங்க. அவங்க நம்ம கிட்ட சொல்லிடுவாங்க, பார்த்தாங்க அங்கிட்டு போக சொல்லுவாங்க. நம்ம கிட்ட பார்த்தா சொல்லிட வேண்டியதாங்க. ஏன்னா நடுக்கம்பம் வரைக்கும் வருதா, ஏன்னா முள் பட்டினது கொஞ்சம் ஆசைந்தான். நான் அசால்ட்டாக உட்கார தெரிஞ்சு சாப்பிட உட்காருன்னு பார்த்தேன். பைபிள் கூட நல்லா படுத்துக்கிட்டு ஹாயாக காற்றடிக்கும், ஆடி காற்றுக்கு ஜில்லு ஜில்லுன்னு இருக்கணும் படுத்து கிடக்குங்க. செம்பரி ஆடு எனக்கு தெரிஞ்சு செம்பரி ஆடு வேறு பின்னாடியே வந்துருக்கணும். ஈண்ட ஆடை பார்த்து அப்படியே அங்கே ரெண்டுக்குச்சு. கொஞ்சம் ஆசைந்தா, வெள்ளாடும் பார்க்காது செம்பரியாடும் பார்க்காது. அதானா பார்த்தேன், என்னடா பய உள்ள வந்து நல்லா சீட்டை பிடிச்சிருக்காங்க. படுங்க. இன்றைக்கி நம்ம இந்த மரத்தை சூஸ் பண்ணிட்டீங்க. எப்போ வந்தால் நம்ம அந்த அந்த மரத்தை பிடிப்பாங்க அங்கே. இல்லாட்டின்னு நம்ம எப்போ இன்றைக்கி இருந்தால் இந்த கும்பல் மரத்தில் பிடிக்கலாம். இன்றைக்கி இந்த மரத்தில் அவ்வளோ நல்லா இருக்காதாடா, எல்லாம் படுக்க முடியாது. நண்டே ஏன் மொதல் இருக்க வாயில் ஒரு புல்லை வச்சுக்கிட்டே இருக்கா அவரு. எதுக்கடியே ஏ நண்டே தூக்கத்தை ஒரு கண்ணை தூக்குது. அந்த புல்லை எடுத்தண்ணே நடுத்தரு நண்டு மிஸ்டர் வெட்டோ. இந்த வடக்கு ஒன்று தெக்க ஒன்று திரும்பி எல்லாம் படுங்க. கொஞ்ச நேரம் படுங்க, இன்னொரு ரவுண்டு தண்ணி குடிக்க போனால் போவோம். அடுத்தவனா இன்னும் தனியாக படுத்துட்ட, எப்பயுமே நீ தான் உன் மம்மி கூட தானே தெரிவ. அத்தே வாயப்பார், அத்தே கொம்பு கும்பெல்லாம் வேற லெவல் வளர்ந்துருக்கு. நல்லா நம்ம கச்சா கணக்காக கொம்பு வந்தால் நல்லாயிருக்கும், இல்லாட்டி தென்னாவட்டு கணக்கு கொம்பு நல்லாயிருக்கும். இப்போ இவளுக்கு டிவார்ம் பண்ணியிருக்கு, இப்போ தான் லைட்டாக முடி குறையுதுங்க. பய ஊரில் ஒரு வாரம் மழை பெஞ்சாலும் பயவில் ஒரு சொட்டு உள்ள இறங்காது. அவ்வளோ பெரிய தடுப்பு சுவுரு. எப்படி வெளிநாட்டில் இருக்க செம்பரி ஆடு கணக்காகவே டிசைனாக இருக்க, கழுத்துக்கிட்ட லைட்டாக குறைச்சிருக்கு. அப்படியே எப்படி நல்லா வந்தாங்க, திடீர்னு அப்படியே முடி ரொம்ப இதாகிடுச்சுங்க. ஆனால் போக போக சரியாயிரும். நான் மழை காலத்து கொஞ்சம் உதிர்ந்துட்டு அப்புறம் திருப்பி முளைக்க தாங்க சக்தி வந்துடும். நான் கருத்து வாங்க ஓடியா. இப்படியே படுத்தா என்ன செய்யுது? அது அசைய அந்த விட்டு அசைய மாட்டாங்க, என்னன்னு தெரில. என்னைக்கு பவுர் நிறைஞ்சா அப்படியே படுக்க மாட்டாங்க. வரட்டும். அக்கனே ஆ வா, விட்டு போயிட்டாளா? அப்போ பாரு, அவள் தன்னாலே வருவா. அவரு உன்னை நான் பிடிச்சி வச்சுட்டு தன்னாலே வந்துருவா. நீ ஆ ஆக்ஷனை போடு, நீ எங்கிட்டு போகாத, நின்றுக்க, இன்னும் இல்லை வரேன். அத்தே பிடிச்சாமாவா வருவா அவரு. அக்கனே வர வர மாட்டா, கத்த மாட்டா, வர்றியே உன்னை மறந்துட்டா போ, அவ்வளோதான் உன்னை கழட்டி விட்டா. கத்துனாதே வருவா அவ. ஆ வர்றியா? ஆள் பார்க்க வித்தியாசமாக மாறிட்டாங்க, இருக்க இருக்க முகம் மாறிடுச்சு. அத்தே அத்தே சொல்கிறா, அத்தை இறக்கி ரெண்டு ஏறி ஓடி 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 ஓடி. வீட்டில் நைட்டு ஏதாவது கரண்ட்டு கரண்ட்டு ஆஃப் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ, ஒரு ஏழு எட்டு மணிக்கு ஆஃப் ஆயிடுச்சுன்னு வச்சுக்க, நம்ம இப்போ அக்னி, அது போக நம்ம லீசா, அந்த அனீசாவோட தங்கச்சி லீசா, அவள் ரெண்டு பேரும் கத்த வச்சிருவோம். ஏத்தா எப்போ இருட்டா இருக்குடான்னு கத்திரோட. அவ கத்துறோட இளங்குட்டிக்கு எல்லாமே இந்த இப்போ பிறந்த குட்டி எல்லாமே கத்திரும். இந்த ஒரு பின்னாடி ஒரு கத்துது ஒரு மைக் செட் மாயக்கா எங்கிட்டாவது ஓரத்தில் நின்றுக்கிறது கத்துறது. இந்த அப்புறம் அவர் அப்போ அதை விட பெரிய சவுண்டு பார்ட்டி. கரண்ட் அம்மந்தா போதுங்க கத்திருவாங்க, இருட்டா இருக்குமா அப்படியே ரெண்டு பேரும் கத்திக்கும் போல. ஏத்தே எப்போ என்ன வழக்க இங்கே வாரு விடாமல் கத்துறா. வா மாயக்கா.
ஆ வா வா, கரெக்டாக கத்துறா. மைக் செட் நிரூபிக்கிறான். நடங்க நடங்க போங்க, அந்த மிஷினை அங்கே தான் அரைக்குது. அங்கே வர்ற சத்தத்துக்கு இங்கேயே நின்றுக்கிட்டாங்க. பூரா செம்மரப்பாடி கடிக்காதுடா அந்த மிஷினை போட, அதை அங்கிட்டு தானே அரைக்கிறாங்க. இந்த மிஷினுக்கிட்ட கரெக்டாக ஒரு ஒரு மணி நேரம் நின்றோம்னா சீக்கிரம் நம்மளும் செகுடாக போகும் போலாங்க. அவ்வளோ சவுண்டு கிடக்குங்க. எப்படி தான் உட்காந்துக்க அவங்க உட்காடுறாங்க தெரியல. அப்படியே பழைய போச்சு போல. டெய்லி ஓட்டுறதுனால பழைய போச்சு உங்களுக்கு ஃபுல்லாக. வேறு எவ்வளோ சவுண்டு அவர் வந்தால் நேராக வர்றாங்க. இவர் என்னமோ பருத்தி காட்டுக்கு கூட்டு போகிற மாதிரியே வரிசையாக வராங்க. எங்கேயோ நம்ம வாத்தியார் கூட்டு போகிறாண்டு. வாங்க வாங்க, நிறையா இருக்குது, பருத்தி காடு தான் இருக்குது, வாங்க. நம்ம தோட்டம் அங்கிட்டு இருக்குது, வாத்தியார் நம்ம இங்கிட்டு கூட்டு போகிறானே, எங்கிட்டு இங்கிட்டு ஸ்பெஷலாக இருக்கும்னு நினச்சிட்டாங்க. வரும் பின்னாடி வரிசையாக எல்லாம் வராங்க. இப்போ காலையில் வந்து ஒரு பக்கம் தண்ணி பாய்ச்சிருக்கேன், அதனால கொஞ்சம் தழுத்துருக்கு. அந்த பக்கம் இப்போ ஒரு பக்கம் பாய்ச்சல, அதை இன்றைக்கி மேய்ச்சல் ரெண்டா விடுவோம். அப்புறம் ரெண்டா கழிச்சு இங்கிட்டு காஞ்ச பின்னாடி இங்கிட்டு மேய்ச்சிட்டு அங்கிட்டு தண்ணியை மாற்றி விடணும். அப்படியே கொஞ்சம் மாற்றி மாற்றி அழுத்து கொஞ்சம் மேய்ச்சல் ஆகிடும். பொழப்ப நடத்தி ஓடிக்கு இருக்குங்க. மிக்கி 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 அதில் பொட்டை பிள்ளைய பறக்காம போயிட்டான். இங்கே இருந்தேன்னா நீ வாடி கூட்டத்தோடயே திருப்ப உன் கலருக்கு நீயும் சே கடா குட்டியாக போயிட்டோம். விற்கும் போது ரொம்ப கவலையாக இருக்கும் போது பையன் உள்ள. இப்படி ஒரு கலர் கிடைக்கவே கிடைக்காதுங்க என்னை பொறுத்த அளவுக்கு ரேரு. என்ன செய்ய விக்கே மிக்கி. ஆனால் ரொம்ப அமைதியானவன். உன் தம்பியா? உன் தம்பி தான் ரொம்ப சேட்டைக்கார பையன், முட்டுவான். நீ கூட அப்படி முட்ட மாட்டேன். என்ன வாங்க தோட்டத்து போகலாமா? வாடா கீரி கீரி. நேராக கரைக்கு பக்கத்தில் வந்தாச்சு. இந்த கரைக்கு அங்கிட்டு என்ன இருக்குன்னு நம்ம பசங்களுக்கு தெரியாது. தெரிஞ்சுன்னா அவ்வளோதான், அதோ பழக்கத்தை டெய்லி வந்துடுவாங்க. ஏன்னா எல்லாம் சேவப்பு சோளம் போட்டு அறுக்கிற ஸ்டேஜில் இருக்குது. உள்ளே இறங்குனாங்க சோழியை முடிச்சிருவாங்க. நேராக இப்போ நம்ம பசங்க நேராக தோட்டத்துக்கு கூட்டு போங்க, ரெட்டியாக நின்ட்டாங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோ இதோட பாடிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சவங்க லைக்கு சப்ஸ்கிரைப் தட்டி விடுங்க. நெக்ஸ்ட்டாக அடுத்த ஆடு வீடியோவில் உங்களை சந்திக்குவா. நானும் ஒரு நாள் ரொம்ப நாள் ஆச்சுங்க இந்த கரையை அங்கிட்டு எப்படி வளைஞ்சிருக்குன்னு பார்க்கல. ஆரம்பத்தில் பார்த்து சரி, நாளைக்கு உங்களை உங்களுக்கு அதை காட்டணும் வேறு. இந்த கரையிலேருந்து எந்த அளவுக்கு வளைஞ்சு நிற்கிதுன்னு தெரில. சிலது அறுத்துட்டாங்களான்னு தெரில. அங்கிட்டிருந்து அறுத்துக்கு வராங்க, இங்கிட்டிருந்து அறுத்துட்டாங்களான்னு தெரில. எனக்காவது ஒரு நாள் காட்டுறேன். சரி பாப்பமா, பாய். நல்லா ரெடியாக இருக்கேன். என் டைனோஸ்லாம் விட்டா பாஞ்சிருவா.